நடிகர் விஜயகாந்த், விஜய், பிரசாந்துக்கு ஜோடி போட்ட நடிகை இஷாவின் தற்போதைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் ஒரு சில படங்களில் மட்டுமே நடித்து இருந்தாலும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை இஷா கோபிகர். இவர் காதல் கவிதை படத்தில் நடிகர் பிரசாந்திற்கு ஜோடியாக நடித்ததன் மூலம் பிரபலமானார். இந்த படத்தினை தொடர்ந்து பிரசாந்த், விஜய், அரவிந்த் சாமி, விஜயகாந்த் என பிரபல ஹீரோக்களுக்கு ஜோடி போட்டார். ஹாலிவுட்டை விட பாலிவுட்டில் தான் பிரபலமான நடிகையாக வலம் வந்தார். தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம், மராத்தி, ஹிந்தி என பல மொழிகளில் நடித்து டாப் நடிகைகளில் ஒருவராக வலம் வந்த இஷா 2009ஆம் ஆண்டு தொழிலதிபர் திம்மி நரங் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகளும் உள்ளார். சினிமா போல் அரசியலிலும் அதிகம் நாட்டம் கொண்டவர் இஷா. திருமணமாகி 15 வருடங்கள் ஆகின்ற நிலையில் இவர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக தற்போது பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். விவகாரத்தை தொடர்ந்து காணாமல் போய்விட்டார் என எதிர்பார்த்த வேளையில் PS Mithran இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து இருக்கும் அயலன் படத்தில் நடித்து மீண்டும் என்ட்ரி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இஷாவின் தற்போதைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.